Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்களில் இருந்த நமது வாழ்வு இன்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிதன்யா அண்ணாதுரை. அவங்களோட நினைவு நிச்சயம் நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டிருக்கு. இப்படி ஒரு முடிவை அந்த பெண் எடுத்திருக்க வேண்டாம் தான் நம்ம எல்லாருமே யோசிக்கிறோம். ரிதன்யா மீண்டு வரணும், அவங்க வென்று வரணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். கண்டிப்பா ரித்தன்யாவுக்கு கிடைக்கக்கூடிய நீதிகள் கிடைக்கணும். அவங்களுக்கு உண்டான எல்லா நீதிகளும் கண்டிப்பாக கிடைத்து ஒவ்வொரு பெண்ணுக்கும் வெற்றிகள் கிடைக்கணும்னு நம்மளும் இறைவனை வேண்டிப்போம். ரித்தன்யாவுடைய வெற்றி ஒவ்வொரு பெண்களுடைய வெற்றி. கண்டிப்பா ரித்தன்யாவுக்கு வெற்றி கிடைக்கணும். ஜஸ்டிஸ் ஃபார் ரிதன்யா. உங்களுக்கு என்ன நடந்திருந்தாலும் எது நடந்திருந்தாலும் உங்களுக்கு உண்மையான ஒரு நீதி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நாங்களும் இறைவனை வேண்டிக்கிறோம். எது நடந்திருந்தாலும் நல்லதே நடக்கட்டும். யாரும் தவறான முடிவு எடுக்க வேண்டாம். நிச்சயம் நம்மளுக்கான காலங்கள் வரும், நம்ம வென்று காட்டக்கூடிய காலங்களும் வரும். ரிதன்யா வாழ்ந்து காட்டியிருக்கணும்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். கண்டிப்பாக அவங்க வாழ்ந்து காட்டியிருக்கணும். பட் இப்போ அவங்க நம்ம கூட இல்லை, இல்லைனாலும் அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நிச்சயம் வந்து நல்ல விஷயங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு பெண்களுக்கும் நீதிக்காக அவங்களுடைய ஆத்மா துணை நிற்கும் அப்படின்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போலாம் வாங்க. இந்த நிகழ்வை பார்க்கறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. இந்த நிகழ்வு மூலமா நிறைய வெற்றிகள் கிடைக்கணும், ரித்தன்யாவுக்கு நியாயங்கள் கிடைக்கணும்னு நானும் நம்ம நேயர்கள் சார்பாக முன்வைத்து இந்த நிகழ்ச்சியை நம்ம நேயர்களுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் சமர்ப்பிக்கிறோம். கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. ஜஸ்டிஸ் ஃபார் ரிதன்யா. வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். ரிதன்யா அண்ணாதுரை, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ரிதன்யா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? இவ்வளோ அவசரமா இந்த முடிவை எடுக்க காரணம் என்ன? இது தவறான முடிவுன்னு உங்களுக்கு தெரியலையா? இவ்வளோ அவசரமாக நீங்க இந்த முடிவை எடுக்க காரணம் என்ன? ரிதன்யா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும். நீங்க இந்த முடிவெடுக்க காரணம் என்ன? நீங்க இந்த இடம் நீங்க இந்த முடிவெடுக்கும் அன்று நடந்தது என்ன? அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் என்ன?
இறப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம். இறப்பு அப்படிங்கிற முடிவை யாராலும் சாதாரணமாக எடுக்க முடியாது. தான் வாழணும், தன் வாழ்க்கை இறுதி வரை இருக்கணும்னு தான் ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுவான். அதையும் மீறி தான் இறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா ஒட்டுமொத்த வலியும் அவங்க அனுபவிக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் அனுபவித்த அந்த வலிகள் அதுதான் உங்கள் இறப்பிற்கு முழுமையான காரணமா? உங்களோட இறப்பை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களோட இறப்பை பற்றி நீங்கள் என்ன பேச ஆசைப்படுறீங்க ரிதன்யா? அன்று நடந்தது என்ன ரிதன்யா? அன்று நடந்தது என்ன? அன்று நடந்தது என்ன ரிதன்யா? ரித்தன்யாவுக்கு அன்று நடந்தது என்ன? விரிவா உங்களால் சொல்ல முடியும். இறப்பை பற்றி உங்கள் பெற்றோர்கிட்ட என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ரிதன்யா? உங்கள் இறப்பு பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்கள் பெற்றோரிடம்? நீங்கள் இல்லாத இந்த உலகை உங்கள் பெற்றோர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க துடிச்சு போவாங்கன்னு நீங்கள் ஒரு நொடி நினைக்கலையா? உங்கள் அம்மா, தம்பி, அக்கா அவங்களோட துடிப்பு உங்களுக்கு தெரியலையா? அவங்க துடிச்சு போவாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் உணரலையா ரிதன்யா? நீங்கள் இல்லாத இந்த உலகில் அவங்க எப்படி பயணிப்பாங்கன்னு நீங்கள் ஒரு நொடி யோசிச்சு பார்க்கலையா? உங்களுக்கு அது பிடிக்காத வாழ்க்கை அங்கே உங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கை, வாழ முடியாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் தாய் தந்தையிடம் உங்கள் தாய் தந்தையிடம் நீங்கள் வந்திருக்கலாமே, எதற்காக அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? உங்கள் தாய் தந்தையிடம் வந்து பழையபடி உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக ஆரம்பிச்சிருக்கலாமே, எதற்காக இந்த ஒரு முடிவு? உலகத்தில் நடக்காத ஒன்று.
எத்தனையோ பேர் பிடிக்காத வாழ்க்கையிலேருந்து மீண்டு வந்து மறு வாழ்க்கை அப்படின்னு நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டங்களில் அப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஏன் தோணலை? எதனால் இந்த ஒரு முடிவு? இப்போ தமிழ்நாடே உங்களுக்காக கண்ணீர் சிந்தது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் உங்களுக்காக வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. இதையெல்லாம் இதையெல்லாம் நீங்கள் தெய்வமாக இருந்து பார்க்கும்போது உங்கள் மனதில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? மக் மக்கள் மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இவ்வளோ அழகான பொண்ணு, அறிவான பொண்ணு இப்படி ஒரு முடிவை எடுக்க காரணம் என்ன? நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஏமாற்றம் தரக்கூடிய இந்த முடிவால் அவங்க எல்லாம் உடஞ்சி போயிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இதிலிருந்து மீண்டு வர அவங்க என்ன செய்யணும்? ஏண்டா மீண்டு வர முடியாத ஒரு விஷயத்தில் தான் அவங்க ஆள் கொண்டிருக்காங்க. இது இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? கண்டிப்பாக எங்களுக்கே பேச்சு வரல. இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நல்லவர்களுக்காக உயிர் பிரிந்திருந்தால், நல்லவர்களுக்காக நீங்கள் இந்த ஒரு முடிவு எடுத்திருந்தால் மனசு கூட ஆறி இருக்கலாமா என்னமோ தெரியல. நல்லவர்கள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் அவர்களுக்காக இந்த முடிவு எடுத்தது இந்த முடிவெடுத்தது நிச்சயம் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்களால் இதில் ஜீர்ணிச்சிக்கவே முடியாத ஒரு இடத்துல தான் எல்லா பெற்றோர்களும் இருப்பாங்க. பெற்றோர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றம். அவங்கள நீங்கள் கைவிட்டது மிக மிக தவறான ஒரு விஷயமா நிச்சயம் அந்த காலமெல்லாம் அவங்க மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கும். எவ்வளோ அன்பு, எவ்வளோ ஆசை, ஒரே ஒரு செல்ல மகள், அவங்க எவ்வளோ கனவுகள் கண்டிருப்பாங்க, எவ்வளோ இயக்கங்களில் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுப்பதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? அந்த பெற்றோர்களை ஒரு நொடி யோசிச்சு உங்களுக்கு துணை இருக்கும் ஆத்மா யார்? உங்களுடன் துணை இருக்கும் அந்த ஆத்மா யார்? உங்களை வழிநடத்தும் துணை இருக்கும் ஆத்மா யார்? உங்களுக்கு துணை இருக்கும் வழிநடத்தும் அந்த ஆத்மா யார்? நீங்கள் பேசுங்க ரிதன்யா, உங்களுக்கு துணை இருக்கும் அந்த ஆத்மா யார்? கள்ள கபடமற்ற வெள்ளை உள்ளம் கொண்ட உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கும் பொழுது எங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியல. கண்டிப்பாக மீண்டு வருவீங்க, அதே வீட்டில் வந்து பெருப்பீங்க அப்படின்னு. இப்போ உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்குது? இப்போ உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்குது? எந்த இடத்துல இருக்குது? எக்ஸாக்டாக இப்போ உங்களுடைய ஆத்மா கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது? ரிதன்யா, இப்போ உங்களுடைய ஆத்மா கரெக்டாக எந்த இடத்துல இருக்கு?
உங்களுடைய ஆத்ம நிலை என்ன? உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில் இருக்குது? துரு நிலையில் இருக்கா? அமைதி நிலையில் இருக்கா? உக்கர நிலையில் இருக்கா? என்ன நிலையில் இருக்குது உங்களுடைய ஆத்மா? உங்களுடைய ஆத்மா பழி வாங்குமா? உங்களுடைய ஆத்மா பழி வாங்குமா? உங்களுடைய ஆத்மா பழி வாங்குமா? இறுதியாக உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? இறுதியாக உங்கள் குடும்பத்துக்கிட்ட இதை சொல்லியே ஆகணும், நான் மறைச்ச விஷயங்கள் இது, இதை என் தாய் தந்தைக்கு நான் தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது என்ன விஷயம்? தவறான முடிவை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு உணர்றீங்களா? தவறான முடிவு இது அப்படிங்கிறத உணர்றீங்களா? நீங்கள் தேடிய நிம்மதி ஆத்மோலகத்தில் கிடைத்ததா? நீங்கள் எடுத்த தவறான முடிவால் உங்களுக்கு நிம்மதி கிடைத்ததா ஆத்மோலகத்தில்? உங்களுடைய தெளிவான குரலை மக்களுக்கு சொல்ல முடியுமா? என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் தொழி தெளிவான குரலை கேட்க முடியுமா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்களுடைய தெளிவான குரலை கேட்கவும். இறுதியாக நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்க ரிதன்யா? என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயமெல்லாம் சொல்ல வேண்டிய நேரம், என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? Thank you so.
Thank you so much மக்களே. ரித்தன்யாவிடமிருந்து விடைபெறுவோம். நன்றிகள் பல உருத்தாக்கி கண்ணீருடன் கண்ணீர் மல்க விடைபெறுவோம். இதனுடைய பார்ட் டூ வேணும், அவங்கக்கிட்ட இன்னும் நிறைய அவங்கக்கிட்ட இன்னும் நிறைய கொஸ்டின் கேட்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது யார் மனதையும் புண்படுத்தும் நிகழ்வல்ல, இது தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்மணியும் இன்னும் பல ரித்தன்யா கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டு வேதனையுடன் வாழலாம். அவங்க எல்லாம் மீண்டு வரணும், அவங்க எல்லாம் மறுவாழ்வு அமைச்சுக்கணும், நல்லதொரு வாழ்வு வாழணும், தவறான முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ இந்த வீடியோவில் நீங்கள் கேட்க விரும்புகிற எல்லா கேள்விகளையும் இங்கே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில்கள் விரைவில் பார்ட் டூவில். நன்றி, வணக்கம் மக்களே. இது யார் மனதையும் புண்படுத்தும் நிகழ்வல்ல, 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 நிகழ்வல்ல. யாரையும் நம்ப வைக்கும் நிகழ்வல்ல, நிகழ்வல்ல, நிகழ்வல்ல. கண்டிப்பாக என்னுடைய ஆவி உலக ஆராய்ச்சியில் நான் எடுத்த முயற்சிகளில் ரித்தன்யாவுடைய முயற்சி தொடரும். ரித்தன்யாவுக்காக என்றுமே என்னுடைய முயற்சிகள் தொடர்ந்துட்டு இருக்கும். அவங்களுக்காக அவங்களுடைய குரலை என்றும் ஒலிக்க செய்வோம் சொல்லி விடைபெறுகிறோம். ரித்தன்யாவிடமிருந்து விடைபெறுகிறோம். விடைத்தாருங்கள் ரித்தன்யா உங்களுடைய ஆவி. நன்றி, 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 வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.